அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி sukumar. காய்ச்சலை குணப்படுத்துவது எப்படி? பாருங்கள், இந்த காலநிலைகள்லாம் மாறும்போது, கிளைமேட் மாறும்போது நிறைய பேர்த்துக்கு வரக்கூடிய உபாதை இந்த சளி, இருமல், அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல். சில பேருக்கு காய்ச்சல் என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த தூசுகள் பறக்கிறதுனால, இந்த தண்ணீர் மாற்றி குடிக்கிறதுனால, எந்த உணவோ பாருங்கள், வெளி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் கூட, வெளி தூர பயணங்கள் தூர பயணங்கள்லாம் மேற்கொண்டு வந்திருந்தால் கூட சில பேருக்கு வந்து உடம்பு அசதியில் காந்து காய்ச்சல் வரும். எப்படியோ இந்த காய்ச்சல் பல விதங்களில் இருக்கலாங்க. குழந்தைகளிலிருந்து வயதானவங்க வரைக்கும் பல விதங்களில் காய்ச்சல் வருகிறது இல்லைங்களா? காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் அல்ல அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல பதிவுகளை சொல்லியிருக்கிறோம். காய்ச்சல் ஒரு நோயை குணப்படுத்த வந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் காய்ச்சல், சரிங்களா? அப்படின்னா அந்த மருத்துவருக்கு உதவி செய்கிற மாதிரி தான் நம்முடைய நடவடிக்கை இருக்கணும். இயற்கை வழிமுறைகள் என்பது இருக்க வேண்டும். அப்போது காய்ச்சல் உடம்புக்கு நல்லதுன்னா பல எதையோ உடம்பில் இருக்கக்கூடிய கிருமிகளையோ அழிப்பதற்கு அவர் வந்திருக்கிறார் இல்லையா? அப்போது அவருக்கு என்ன கொடுக்கணும் பாருங்கள். காய்ச்சலப்போ கொடுக்கக்கூடிய மாத்திரை எப்படிங்க இருக்குது? கசப்பாக தான் இருக்குது இல்லையா? கசப்பு தாங்க காய்ச்சலுக்கான மருந்து. நம்ம உடம்பை குணப்படுத்திக்கிறதுக்காக காய்ச்சல் வந்திருக்குன்னா, அந்த கிருமிகளை அழிப்பதற்கு காய்ச்சல் வந்திருக்குன்னா, அதுக்கு நீங்கள் உறுதுணை செய்கிற மாதிரி என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான ஒரு கஷாயம் ஒன்று தயார் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மருத்துவர் உடனடியாக தன்னுடைய பணியை செய்து முடிப்பார். பாருங்கள், ஒரு நாளில் காய்ச்சல் வந்து உங்களை விட்டு ஓடி போய்விடும். என்ன செய்யணும்? வேப்ப ஈர்க்கு கஷாயம்னு பேருங்க. இது எப்படிங்க தயார் செய்கிறது? ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் வேப்ப மரங்கள் எல்லாம் இருக்குது. வேப்ப மரம் இல்லாத ஊர் எந்த ஊர் இல்லையா? எல்லா ஊர்லேயும் வேப்ப மரம் இருக்குது. அதில் வேப்ப மரத்துடைய இலைகளை கொத்து சொல்லுவோம் இல்லையா, அதில் இரண்டே இரண்டு இந்த வே கருவேப்பிலைகள்லாம் நம்ம இருக்கு இணுக்கு சொல்லுவோம் இல்லையா, உருவி நம்ம இலைகளை மட்டும் போடுவோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா. அதுக்கப்புறம் எஞ்சி ஒரு குச்சி நிற்கிது பாருங்க, கருவேப்பிலையில் குச்சி நிற்கும் இல்லையா, அதே மாதிரி வேப்ப இலையிலையும் அந்த வேப்ப இலையை நம்ம இப்போ பயன்படுத்த போகலை, அதை உருவனதுக்கப்புறம் வேப்ப இலையெல்லாம் உருவனதுக்கப்புறம் ஒரு தளிர் குச்சி இருக்கும் பாருங்க, அதில் இரண்டே இரண்டு குச்சிகள் தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். அந்த இலைக்கு அப்புறம் அந்த நிற்கிது இல்லையா, அந்த தளிர் குச்சி இரண்டு அண்ணம், அது கூட இரண்டு பிஞ்ச் மஞ்சள், இரண்டு பாருங்கள், ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் சேர்த்து எடுத்து போட்டிங்கன்னா அதில் எவ்வளவு வந்து கொள்ளுமோ அந்த அளவுக்கான மஞ்சள் தூள். நான் சொல்கிறது இயற்கை மஞ்சள் தூள், பாக்கெட் மஞ்சள் தூள் அல்ல, சரிங்களா? கஸ்தூரி மஞ்சள், இது மாதிரி நம்மளே கொம்பு மஞ்சள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்களே கொம்புகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா, மஞ்சள் கொம்பு இருந்தால் நீங்களே உரசி கூட அந்த மஞ்சள் தூளை உருவாக்கி நான் சொல்லக்கூடிய அளவுகளை இரண்டு பிஞ்ச் அளவுக்கு பாருங்கள், வேப்ப ஈர்க்கு ரெண்டு ரெண்டு பிஞ்ச் மஞ்சள், இந்த இரண்டையும் மட்டும் போட்டு இரநூறு எம்எல் தண்ணியில் காய்ச்சிருங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது முக்கால் டம்ளராக சுண்டை காயணுங்க. காய்ச்சி ஆற வச்சு ஒரு மிதமான சூட்டில் காய்ச்சல் கண்டவர்கள் இதை குடித்தா போதுங்க. குடிச்சிட்டு நல்லா ஒரு கம்பளியோ போர்வையை நல்லா இழுத்தி போர்த்தி படுத்துட்டாங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரத்தை நல்லா வேர்த்துருங்க. நல்லா வேர்வை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் முழுமையாக உங்களை விட்டு நீங்கிரும். எந்த ஒரு காரணத்துக்காக அந்த காய்ச்சல் வந்திருக்குமோ அந்த கிருமிகள் அழிக்கப்பட்டுருமா, காய்ச்சல் முழுமையாக உங்களை விட்டு போயிருங்க. ஒருவேளை காய்ச்சலோடு சளியும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா இதே வழிமுறையில் இரண்டு மூன்று குறுமிளகு இருக்குது இல்லையா, அதை நுணுக்கி அதனோடு சேர்த்துருங்க, உள்ளே சேர்த்துருங்க, போதும், அவ்வளோதான். வேப்ப இருக்கும் மஞ்சள் காய்ச்சலுக்கு போதும். கூடுதலாக சளி இருக்குன்னா இரண்டு மூன்று மிளகு மட்டும் நுணுக்கி உள்ளே சேர்த்து இந்த கஷாயத்தை குடிச்சிருங்க, கிளியர் ஆயிரும். ஒரு வேளை போதுமா? போதும், ஒரு வேளையிலே சரியாயிருவீங்க. இல்லையா மீண்டும் ஒன்று அல்லது ரெண்டு வேளை கூடுதலாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருப்பீங்க. உடனே உடனே இல்லை, ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மணி நேரமாவது இடைவேளை இருக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த கஷாயம் சாப்பிடலாம். சரிங்களா? இதை வழிமுறையில் வச்சுக்குங்க. ஒருவேளை காய்ச்சல் ரொம்ப கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, ஈர துணி இருக்குங்களா, ஒரு பருத்தி துணியை வந்து நனைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெத்திக்கு மட்டும் பத்து போட்டுட்டிங்கன்னா போதுங்க. அதிகமான காய்ச்சல் மூளையை போய் பாதிச்சிடக்கூடாதுங்க, அவ்வளோதாங்க விஷயம். அதுக்கு ஈரத்துணியை வந்து அப்படியே நெத்தியில் பத்து போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா போதும். இந்த கஷாயம் ஈரத்துணி பட்டியும் போதுமானது காய்ச்சலை நாம் வெல்வதற்கு. சரிங்களா? இதை பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.